நம் சிறுவயதில் கேட்ட விக்கிரமாதித்தன் மற்றும் வேதாளம் கதை. ஒரு காலத்தில் உஜ்ஜயினி என்ற நாட்டில் விக்கிரமாதித்தன் என்ற வீரரும் நீதிமானுமான மன்னன் வாழ்ந்தான். அவன் மக்கள் அனைவராலும் போற்றப்பட்டான். ஒரு நாள் அவனிடம் ஒரு சித்தர் வந்து, மகாராஜா, ஒரு பெரிய யாகம் செய்யப் போகிறேன். அதற்காக நீ எனக்கு ஒரு சிறிய உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னான். மன்னன் உடனே, நான் தரமாட்டேன் என சொல்ல மாட்டேன், என்ன செய்யணும் என்று கேட்டான். அதற்கு சித்தர், காட்டுக்குள் ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் ஒரு வேதாளம் பேய்கள் போன்ற ஆவி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நீ கொண்டு வரணும் என்றான். விக்கிரமாதித்தன் அச்சமின்றி வாளெடுத்துக்கொண்டு இரவிலே காட்டுக்குள் சென்றான். அவன் பெரிய சௌரபர்ம மரம் ஒன்றை அடைந்தான். அதில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது அந்த வேதாளம், ஒரு விசித்திரமான புன்னகை புரிந்த பேய். விக்கிரமாதித்தன் மரத்தில் ஏறி அதன் முடியை பிடித்து அதை தன் முதுகில் சுமந்து நடக்கத் தொடங்கினான். ஆனா அப்போவே வேதாளம் சிரித்து கேட்டது, மன்னா, நீ இப்படி அமைதியா என்னை எடுத்துச் செல்ற, நான் பேசலையா? மன்னன் அமைதியாக நடந்தான். வேதாளம் சொன்னது, நீ அமைதியா இருந்தா நான் மீண்டும் அந்த மரத்துக்கு பறந்து விடுவேன். ஆனா நான் உன்னிடம் ஒரு கதை சொல்றேன். அந்த கதையின் முடிவில் நீ சரியா பதில் சொன்னா நானும் மீண்டும் பறந்து விடுவேன். நீ பதில் சொல்லலைனா நானே உன் கட்டளைக்கு செல்வேன். விக்ரமாதித்தன் அதற்கு சம்மதித்தான். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் வேதாளம் ஒரு புதிய கதை சொன்னது. அதில் நீதியையும் நயவஞ்சகத்தையும் சோதிக்கும் புதிர்கள் இருந்தன. ஒவ்வொரு முறையும் மன்னன் பதில் சொன்னவுடன் வேதாளம் மீண்டும் மரத்துக்கு பறந்துவிடும். அதுவே விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் என்ற தொடரின் ஆரம்பம்.